Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி மதுக்கரை பாலக்காடு பைபாஸ்லேருந்து திருமலையாம்பாளையம் போகிற ஏரியாவில் அமைஞ்ச 3BHK வீடு தாங்க. பைபாஸுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. த்ரீ பாயிண்ட் ஒன் சென்ட் மேற்கு பார்த்த சைட்டில் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. வடக்கு வாசல் வச்சு பில்டிங் கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. பத்து அடி நல்லா பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினெட்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸை மேட்ச் பண்ணி பார்க்கிங் டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஃபுல் பில்லர் யூஸ் பண்ணி தாங்க இந்த வீடை கட்டியிருக்காங்க. போர்வெல் ஐநூறு அடிக்கு போர்வெல் போட்டிருக்காங்க. வாட்டர் சம்ப் அஞ்சாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டிலையும் செப்டிக் டேங்க் ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டிலையும் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் நல்லா கேப் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் நீட்டாக கொடுத்துருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டில் தாங்க அந்த வீட்டை கட்டியிருக்காங்க. அவுட்டரில் அஞ்சுக்கு ஆறுங்கிற சைஸில் ஒரு பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் அளவு டீக் வுட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் டோரோட டிசைன் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் ஸ்டெப்க்கு கிரானைட் கொடுத்துருக்காங்க. டோர் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். நல்ல பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா இருபதுக்கு பதினாறுங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் ஒர்க்கும் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. டோர் டிசைன் ஒர்க் எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்லா குவாலிட்டியான யூபிவிசி விண்டோவாக கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட் ஒர்க்கும் ஹாலுக்குள்ளே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங்கில் லைட்டிங் ஒர்க் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஹால் ஏரியாவில் டிவி யூனிட் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்குள்ள என்ட்ரார் ஏரியாவில் ஆர்ச் மாதிரி ஒரு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. Kitchen plus dining area size பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. உள்ளே ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சன் வாலில் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஏரியா நல்லா பெரிய ஸ்டோரேஜ் ஏரியா கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்து லாஃப்ட் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டைனிங் ஏரியாவும் நல்லா பெரிய டைனிங் ஏரியாவாகவே கொடுத்துருக்காங்க.
பூஜா ரூம் செட்டப் சூப்பராக கொடுத்துருக்காங்க. டோர் டிசைன் ஒர்க் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க. நாலுக்கு அஞ்சுங்கிற அளவில் பூஜா ரூம் செட்டப் கொடுத்துருக்காங்க. பூஜா ரூமுக்குள்ள டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கும் நீட்டாக கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் டோரோட டிசைன் எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம். ஃபஸ்ட்டு பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே வீட்டில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பெட்ரூம்குள்ளே கபோர்டு ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியாகவும் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்க்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்லா குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்குள்ளே டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. இன்னும் சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் மட்டும்தான் மாட்டாமல் வச்சுருக்காங்க. மற்றபடி எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. யூபிஎஸ் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டேர் கேஸ் கடியில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஸ்டேர் கேஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் கிரில்லுக்கு எஸ்எஸ் கிரில் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்புக்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் ஒர்க் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. லிவிங் ஏரியா சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீட்டில் பெயிண்டிங் ஒர்க் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நேரு காலேஜுக்கு ரொம்ப பக்கத்துலேயே தான் இந்த three B H K வீடு அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்ங்க. பெட்ரூம் டோரோட டிசைன் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டோட்டலாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நல்லா பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. மூணு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. மூணு பெட்ரூம்லேயுமே அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோரில் நல்லா குவாலிட்டியாகவும் நல்ல டிசைன் டோராகவும் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு எட்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய அட்டாச் பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் மட்டும் இன்னும் மாட்டாமல் வச்சுருக்காங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிறது மூணாவது பெட்ரூம்ங்க. மூணாவது பெட்ரூமுக்கும் டோர் டிசைன் ஒர்க் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. மூணாவது பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல கிராண்டான ஒர்க் பண்ணியிருக்காங்க. டைல்ஸில் நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. கபோர்டு ஒர்க் எல்லாமே நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்ல டிசைன் டோராகவும் நல்ல குவாலிட்டியான டோராகவும் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஆறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்குள்ள டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஓப்பன் டெரஸ் போகிற ஏரியாவுக்கும் சூப்பரான டோர் கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பால்கனி ஏரியா செட்டப் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஏரியா கொடுத்துருக்காங்க. ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. கிளாஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க பால்கனி ஏரியாவில். அது பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா எண்பது லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீட்டுக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டி எண்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் தாராளமாக பண்ணி தரலாங்க. இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நில விற்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.